Kulithalai அருகே ஐயர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் ரோப்காரில் எதிர்பாராத விதமாக இயந்திர பழுதில் சிக்கிக் கொள்ளும் பயணிகளை பாதுகாப்புடன் மீட்பது குறித்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஒத்திகை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. கரூர் மாவட்டம் kulithalai அருகே ஐயர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. இக்கோவில் செங்குத்தாக 1017 படிகளை கொண்டது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் செங்குத்தான மலையில் படியேறி சுவாமி தரிசனம் செய்ய முடியாத நிலைக்கு பாதிக்கப்பட்டு வந்தனர். பக்தர்கள், பொதுமக்கள் கோரிக்கையை அடுத்து தமிழக அரசு கம்பிவட ஊர்தி அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்தது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கம்பிவட ஊர்தியை தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பக்தர்கள், கோவில் குளிப்பாட்டுக்காரர்கள் ரோப்கார் சேவை பயணியில் ஒரு நபருக்கு சென்று வர 100 ரூபாய் பணம் வசூல் செய்யப்பட்டு வருகின்றது. ரோப்கார் சேவையை 2 நாட்கள் தங்கி ஆய்வு செய்வதற்காக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அரக்கோணம் மண்டல துணை கமாண்டர் ஸ்ரீதர் தலைமையில் 32 வீரர்கள் நேற்று வாகனங்களில் வந்தனர். முதல் நாளான 6ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் வீரர்கள் ரோப்காரில் மலை உச்சிக்கு சென்று ஆய்வு பணியை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் விபத்து ஏற்பட்டால் மீட்பு படை வீரர்கள் எவ்வாறு மீட்பு பணியில் ஈடுபடுவது போன்ற ஒத்திகை நிகழ்ச்சி நடந்தது. இதில் kulithalai வருவாய்த்துறையினர் மண்டல துணை தாசில்தார் சித்ரா, kulithalai காவல் ஆய்வாளர் உதயகுமார், கோவில் செயல் அலுவலர் தங்கராஜு, அரசு கலைக் கல்லூரி முதல்வர் அன்பரசு, வட்டார மருத்துவ அலுவலர் சிவக்குமார் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் ரோப்காரில் பயணிக்கும் போது எதிர்பாராத விதமாக பாதிக்கப்படும் பயணிகளை மீட்பது குறித்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் 2 நபர்களை மீட்டு முதல் மருத்துவ சிகிச்சை அளிப்பது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடந்தது. இதில் நிற்கும் போது மீட்பு படையினருக்கோ பயணிக்கோ பாதிக்காத வகையில் தரையில் தொங்கும் சுருள்வலை அமைத்தும் அதன் அருகில் காற்றடித்த பலூனை தரை மட்டத்தில் அமைக்கப்பட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு முதல் சிகிச்சை அளித்தல் மற்றும் விழிப்புணர்வுகளை மருத்துவ குழுவினர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு நடுநிலைப்பள்ளி, தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் ரோப்கார் பணியாளர்கள், கோவில் பணியாளர்கள், பொதுமக்கள் ஒத்திகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இனி வரும் காலங்களில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது.